கனடாவில் வீடுகள் கொள்வனவு செய்வது தொடர்பில் வெளியான தகவல். கனடாவில் வீடுகளை உரிமையாக்கிக் கொள்வது எட்டாக்கனியாகும் என்று மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பினால் கனேடியர்கள் பெரும் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதனால் செல்வந்தர்களினால் மட்டுமே வீடுகளை கொள்வனவு செய்ய முடியும் என்று கனேடியர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். செல்வந்தர்கள் மட்டுமே வீட்டு உரிமையாளர்களாக இருக்க முடியும் என்று தொன்னூறு வீதமான கனேடியர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த எண்ணிக்கை பதினோரு வீதத்தினால் இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது.